ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் காவலர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு பொங்கலை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா காவல் நிலைய ஆய்வாளர் ராஜா தலைமையில் காவல் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மஞ்சள் கொத்து சுற்றப்பட்ட புது பானையில் பச்சரிசியை இட்டு சமத்துவ பொங்கல் விழாவை போலீஸ் இன்ஸ்பெக்டர் தொடங்கி வைத்தார். பொங்கல் பானை பொங்கிய போது பொங்கலோ பொங்கல் என ஆரவாரம் செய்தனர். இதனையடுத்து செங்கரும்பு மாவிலை தோரணங்கள் மத்தியில் பொங்கல் படையலிட்டு இறைவனை வழிபட்டனர். இதனையடுத்து பொங்கலை போலீசார்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் உள்ளிட்ட போலீசார்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கலை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பொங்கலை விட சாம்பார் நன்றாக இருந்ததால் அனைவரும் பொங்கலை மீண்டும் மீண்டும் வாங்கி சாம்பாரில் சுவைத்து உண்டு மகிழ்ந்தனர்.
வரேன் வரேன்.
அது யாருப்பா சின்ன பிள்ளை மாதிரி செல்ஃபிலாம் எடுத்துட்டு நிற்கிறாரு?